5 வருஷம் மந்திரி. அது மட்டும் இல்ல, கருணாநிதியினுடைய மருமக அக்கா பையன் முரசொலி மாறன் படுத்துக்கிட்டே பதவியில் இருந்தான். பிஜேபி சர்க்கார்ல படுத்துக்கிட்டே நோயாளி நோயாளின்னு சொல்லியே பதவி அனுபவிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப இடிச்சுதான் உங்களுக்கு? அப்ப இடிச்சதா? அப்ப நீங்க சேர்த்தீங்களே, நாங்க கேட்கலையே. அது உங்க கூட்டு, நீங்க விரும்புனீங்க, சேர்ந்தீங்க, மந்திரி பதவி கொடுத்தாங்க, வாங்கினீங்க, போனீங்க, வந்தீங்க. இன்னைக்கு பிஜேபியோட நாங்க கூட்டு சேர்ந்த உடனேயே அப்படி இடிச்சுக்கிட்டு சாவுறீங்களே ஏன்னு கேட்கிறேன். இடிச்சுக்கிட்டு சாவுறீங்களே, நீங்க கட்சி நடத்துற லட்சணம் காரி துப்புறாங்க. கரூர்ல 41 பேர் செத்து போயிட்டாங்க. நான் ரொம்ப டீப்பா போக விரும்பல, கோர்ட்ல கேஸ் இருக்கு, கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. 41 பேர் செத்து போயிட்டாங்க. செத்து போன உடனேயே முதலமைச்சர் வந்து ரொம்ப அவசர அவசரமா அவசர அவசரமா 39 பணத்தை கொண்டு வந்து போட்டு ஒரே ராத்திரியில போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கீங்க. ஒரே ராத்திரியில. இங்க எவனாவது சுப்ப செத்து போட்டோம், சுப்ப செத்து போட்டு குரோம்பேட்டை ஆஸ்பத்திரியில ராத்திரி 9 மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்க கொடுங்கன்னு சொன்னா கொடுத்துட்றாங்க. நான் பார்ப்போம், கொடுக்க மாட்டான். ஏன்னா சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு ஆள் வேணும், போலீஸ் வந்து பார்க்கணும். அந்த டாக்டர் 9 மணிக்கு தான் வருவாரு. போஸ்ட்மார்ட்டம் பண்ற டாக்டர் நைட்ல பண்ணக்கூடாது, பண்ண மாட்டாரு. ஆனா காலையில 9 மணிக்கு தான். ஒரே ஒரு சுப்பஞ்சத்ததுக்கே இத்தனை கண்டிஷன்னா 39 பேர் பாடியே அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொண்டு வந்து படுக்க வச்சு அரசியல் ஆக்குறதுக்கு ஸ்டாலின் பறந்து போய் மாலையை வச்சு அப்படியே அப்படி நீலி கண்ணீர் வச்சுட்டு வந்துட்டாரு. உடனே இவர் வந்துட்டாருன்னு இவர் பையன் இந்த உதயநிதி ஆளினால் அழகுராஜா இவர் துபாய்க்கு போயிருக்காரு பொண்டாட்டியோட. எங்க தெரியுமா? லுல்லு மகாலை பார்க்கறதுக்கு, லுல்லு மால் கணக்கு பார்க்கறதுக்கு போயிருக்கிறார் பொண்டாட்டியோட. எதுல தெரியுமா? ஸ்பெஷல் ஃபிளைட், துபாய்க்கு ஸ்பெஷல் ஃபிளைட். நான் கேட்கிறேன், ஏன்னா உங்க அப்பனும் உங்க அம்மாவும் என்ன ஸ்பெஷல் ஃபிளைட்லேயே பிறந்து ஸ்பெஷல் ஃபிளைட்லேயே வளர்ந்து ஸ்பெஷலாகவே பெற்றாங்களா உன்னைய? நான் கேட்கிறேன், துபாய்க்கு, அதுவும் சென்னையில இருந்து துபாய்க்கு போயிருக்கிறாராம். உடனே டிவியில ஓடுது, சன் டிவியில போடுறான், துபாயிலிருந்து திரும்பி கொண்டிருக்கிறார், துபாயிலிருந்து திரும்பி கொண்டிருக்கிறார், துபாயிலிருந்து திரும்பி கொண்டிருக்கிறார், திருச்சி வந்து விட்டார், திருச்சி. அவன் செத்து கிடக்கிறான் பணத்தோட பாவம். 41 பேர் பாவம் செத்து போய் அந்த ஊரே கண்ணீர் கம்பளையுமா கிடக்குது. 41 பேர். ஆனா இவ போடுறான் டிவியில, வந்து கொண்டிருக்கிறார், விமானம் ஏறி விட்டார், திருச்சி வந்து விட்டது, காரில் ஏறி விட்டார், கரூர் வந்து விட்டார், ஜிஹெச்சுக்கு வந்து விட்டார். நான் கேட்கிறேன், வந்தாரு, அப்ப வந்தாரு, போட்டோ ஷூட்டு கட் கிளம்பிட்டாரு. பையன் துபாயில இருந்து வந்தாரு, கரெக்டா 4 பேரோட ஒரு போட்டோ எடுத்தாரு, முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே அடுத்த டிவியில ஓடுது, வந்தார், அஞ்சலி செலுத்தி விட்டு உடனடியாக தனி விமானத்திலே துபாய் சென்றார். நான் கேட்கிறேன், தயவு செய்து 41 பேர் செத்து போயிருக்காங்கன்னா உங்க அப்பனுக்கு முடியல, முதலமைச்சருக்கு முடியல, பாவம் கஷ்டம் வயசாயிடுச்சு, நான் குறை சொல்லக்கூடாது. அப்பனுக்கு பதிலாக தான் உன்னைய துணை முதலமைச்சர் ஆக்கி இருக்குது, நீ அங்க உட்கார்ந்துருக்க வேண்டியதானே. அந்த 10 ரூபாய் செந்தில் பாலாஜியோட உட்காந்துருக்கலாம் இல்லை, அங்க உட்காந்து 41 பேர் எப்படி செத்தாங்க, செத்ததுக்கு என்ன காரணம், இதெல்லாம் ஒரு துணை முதலமைச்சர் ஒரு அக்கறையோட பார்க்காம வந்து ஒரு மாலையை வச்சு ஒரு போட்டோ எடுத்துட்டு உடனே துபாய்க்கு போயிட்டாராம். என்னடான்னு பார்த்தா அடுத்த நாள் கிரிக்கெட் மைதானத்தில் பொண்டாட்டி இவனு உட்காந்து கூலிங் கிளாஸ் போட்டு கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கானுங்க, கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கானுங்க. 41 பேர் செத்து போய் கிடக்கிறான் தமிழ்நாட்டில், இவன் துபாயில போய் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கிறான். இந்த ஆட்சி உங்களுக்கு வேணுமா? இந்த ஆட்சி வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கங்க, நீங்க தான் முடிவு பண்ணணும். 41 பேர் குழந்தை, வயசுக்கு வந்த பொண்ணு, 41 பேர். நான் கேட்க விரும்புறேன், இந்த 41 பேர் செத்ததை அரசியல் ஆக்கிவிட்டு அந்த 10 ரூபாய் பாலாஜியோட ஆக்கிவிட்டு நேரா துபாய் போயிட்டாரு. நீங்க என்ன அரசியல் பேசுறீங்க, என்ன அரசியல் பண்றீங்க? தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வந்தவங்களா நீங்க? இல்ல. அது மட்டும் இல்லைங்க, பெண்கள்லாம் ரொம்ப பேர் வந்திருக்கிறீங்க, ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு நீங்க வந்திருக்கிறதெல்லாம். தயவு செய்து ஆம்பளைங்க எல்லாம் நிறைய பேப்பர் படிக்கிறாங்க, டிவி பார்க்குறாங்க, வாட்ஸ்அப் பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு உங்களை ஏமாத்துறது எப்படின்றது திமுக காரனுக்கு தான் தெரியும். தயவு செய்து அவன் என்ன ஏமாத்தினாலும் நீங்க ஏமாந்துடாதீங்க. 1000 ரூபா கொடுக்குறேன்பா, 5000 ரூபா கொடுக்குறேன்பா, 10,000 ரூபா கொடு, வாங்கிக்க, வாங்கி வச்சுக்கோங்க, வேணான்னு மட்டும் சொல்லிவிடாதீங்க. வாங்கி வச்சுக்கிட்டு டாட்டா காட்டி ஒரு கொடுத்துட்டு அல்வாவை கொடுத்துட்டு போயிட்டு வாங்கடா நாய்ங்களான்னு சொல்லி விரட்டிவிட்டு அழகாக ரெட்டலையில் ஓட்டு போட்டிருக்கு. ஏன் தெரியுமா? இன்னியும் இவன் ஆட்சி நடத்தினால், மு க ஸ்டாலின் ஆட்சி நடத்தினால் நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போகும். ஒன்று இல்லை, ஒரு சின்ன விஷயம். திருவண்ணாமலையில நல்லா கேளுங்க தாய்மார்களே, பெண்களே, தயவு செய்து கேளுங்க, நல்லா கேளுங்க. உங்களை தான் ஏமாத்துறானுங்க திருட்டு பசங்க. நான் அப்புறம் பல்லாவரம் கதைக்கு வர்றேன். அதாவது திருவண்ணாமலையில 2 ஆந்திரா பெண்கள், அம்மாவும் பொண்ணும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ரொம்ப வசதி இல்லாததுனால அவங்க தம்பி, அதாவது ரெண்டு பெண்ணுடைய அம்மாவுடைய தம்பி, அவர் வாழைக்காய் ஏற்றிக்கிட்டு, வாழை தார் ஏற்றிக்கிட்டு, வாழை இலை ஏற்றிக்கிட்டு திருவண்ணாமலையில கொண்டு வந்து போடுறதுக்கு லாரியில வந்திருக்கிறாரு. அப்ப இவங்க அம்மா அக்கா அம்மாக்காரவங்க போய் கேட்டிருக்காங்க, நீ லாரி தானே கொண்டு போற, எங்களை திருவண்ணாமலையில விட்டுடு, நாங்கள் சாமி பார்த்துட்டு திரும்ப உன் வண்டியிலே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கேளுங்க தாய்மார்களே, நான் கதை சொல்லலை, இது உண்மையா நடந்த விஷயம். பத்திரிகையில வந்துருந்துச்சு, டிவியில வந்துருந்துச்சு, எல்லாத்துலையும் வந்துருந்துச்சு. அவங்க இந்த அம்மா ரெண்டு பேரும் வண்டியில் ஏறிடுறாங்க. ஏறி திருவண்ணாமலைக்கு வந்துருச்சு. வந்தோடனே அந்த அம்மா சொல்றாங்க, எங்களை இறக்கி விட்டுரு, கோயிலுக்கு பக்கத்துல இறக்கி விட்டு நாங்கள் பக்கத்தில் எங்கேயாவது குளிச்சுட்டு சாமி பார்த்துட்டு இங்கே நிற்கிறோம், நீ போய் வாழைத்தாரெல்லாம் இறக்கி வச்சுட்டு வண்டி எடுத்துட்டு இங்கே வா அப்படின்னு அம்மாவும் பொண்ணு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இறங்குறாங்க. அப்போ ரெண்டு போலீஸ் வருது. போலீஸ் வந்தோடனே தம்பிக்காரன் என்ன நினைக்கிறா போல, ஆகா போலீஸ் வந்துருச்சு, நம்ம அக்காவையும் அக்கா பொண்ணையும் நல்லா காப்பாத்திரும், நல்லா பார்த்துக்குவாங்க, சரி இவங்க இருக்கிறாங்க, நீ இங்கே இறங்கி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டான். வண்டி வாழைக்காய் இறக்கி வைக்கிறதுக்கு, வாழை இலை இறக்கி வைக்கிறதுக்கு இந்த ரெண்டு பேரும் நின்னோடனேயே உடனே இந்த போலீஸ் ரெண்டு பேரும், திருவண்ணாமலை போலீஸ் ரெண்டு பேரும், இங்கே வாங்க ஸ்டேஷனில் வந்து உட்காந்துருங்க, பாதுகாப்பாக அந்த ஆள் வந்தோடனே உங்களை கொண்டு வந்து விடுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டிகிட்டு போய் ரொம்ப தூரம் டூ வீலர்லேயே கூட்டிகிட்டு போய் திருவண்ணாமலையை தாண்டி கிரிவலம் போகிற பாதையில் தாண்டி கொண்டு போய் இந்த ரெண்டு பேரில் அம்மாவுக்கு முன்னாடியே அம்மாவை அடித்து கீழே போட்டுட்டு அந்த பொண்ணை ரெண்டு பேரும், தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க, மேடையில் இருக்கிற அண்ணன் தம்பி எல்லாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த பொண்ணை கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் சீரழிச்சு ரெண்டு பேரும் அந்த பொண்ணை அப்படியே சட்டை கிட்டையெல்லாம் கிழிச்சு கேவலப்படுத்தி அந்த பொண்ணை விட்டு போட்டுட்டு இந்த ரெண்டு போலீஸும் போயிட்டான். நான் கேட்க விரும்புகிறேன், போலீஸ் எதுக்கு இருக்கு? பாதுகாக்கிறதுக்கு இருக்கு. அப்புறம் அந்த பிள்ளைங்க வந்து கஷ்டப்பட்டு வேற ஸ்டேஷனுக்கு போய் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாம் எழுதி வாங்கிட்டு, தப்பு தப்பா எழுதி வாங்கிட்டு ஊர் போய் சேருங்க, இந்த பக்கத்தில் வந்தீங்கன்னா தொலைச்சி விடுவோம்னு அனுப்பிச்சுட்டான். இது அப்படி கசஞ்சு பத்திரிகையில எல்லாம் வந்துருச்சு. நான் ஏன் சொல்ல விரும்புறேன்னா, இனியும் மு க ஸ்டாலின் ஆட்சி நடத்தினா எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை, எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை. 6 வயசு பிள்ளையில இருந்து 60 வயசு பாட்டி கிருஷ்ணகிரியில ஒரு பக்கத்துல ஒரு கிராமத்துல 60 வயசு பாட்டி, 60 வயசு பாட்டி பார்க்கறதுக்கு ஒரு 40-50 வயசு மாதிரி இருக்கும். அது நாட்டுக்கட்ட அந்த கிராமத்துல எல்லாம் வேலை செஞ்சு பழைய சோறுலாம் சாப்பிட்டு நல்லா அப்படி வயசு தெரியாம இருந்திருக்க சண்டாள பாவி நாய்ங்க போய் அந்த 60 வயசு பாட்டியை கற்பழிச்சிட்டான்.
நான் கேட்க விரும்புகிறேன், இதெல்லாம் டிவியில் வந்தது, நான் ஒன்றும் இட்டுக்கட்டி சொல்லலை, நான் இட்டுக்கட்டி சொல்லலை. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை அனுப்பிச்சா வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்காந்துருக்க வேண்டியிருக்கு. இருக்கீங்களா இல்லையா? பொம்பளை பிள்ளைங்களை அனுப்பிச்சிட்டு யாராவது தைரியமா இருக்கீங்களா? ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பிள்ளை, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பிள்ளை ராத்திரி திரும்பி வருது லேட்டாக வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். வேலைக்கு போற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, காலேஜுக்கு போற பிள்ளைங்க, எல்லா பிள்ளைங்க இன்னைக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா டிவியில எவனாவது ஒருத்த ஏதாவது ஒரு தப்பு செய்யறான். இதெல்லாம் கேட்டா எங்க அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டசபையில சொன்னார், தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு குறைஞ்சு போச்சு, சுத்தமா இல்லைன்னு. உடனே ஸ்டாலின் பேச மாட்டாரு, போலீஸ் அதிகாரிங்க தான் பேசுவாங்க. நாங்கள் 2.0 வச்சிருக்கிறோம், 4.0 வச்சிருக்கிறோம், கஞ்சாவை ஒழிக்கிறதுக்கு இது புது ஸ்கீம் வச்சிருக்கிறோம், சட்டம் ஒழுங்கு சூப்பராக இருக்கு, எல்லாம் சரியா இருக்குன்னு. சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? எங்க பார்த்தாலும் ஆணவ கொலை, எங்க பார்த்தாலும் ஆணவ கொலை. நான் கேட்கிறேன், ஸ்டாலினுக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருக்கானே கூட்டணி கட்சி எல்லாம் எதுக்கு உட்கார்ந்துருக்கான்? எல்லாம் கூட்டணி கட்சி. அதுல ஒருத்தர் கம்யூனிஸ்ட் கட்சி ஒருத்தர் இருக்கிறான். அவன் என்னன்னா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்றான், அந்த கட்சியினுடைய தலைவர் மைக்கில், யாராவது காதல் திருமணம் பண்ணணும்னு சொன்னா நேரா எங்க ஆபீஸ்க்கு வாங்க, நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு. அது கேட்டா உங்க ஆபீஸ்க்கு வரணும், ஒரு புரோக்கர் ஆபீஸ் வச்சிருக்கல, ஊருக்கு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம். அவன் சொல்றான் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், இதெல்லாம் பொண்ணுங்களை கெடுக்கிறதா இல்லையா? ஆக ஸ்டாலின் மோசமானவன், அவரோட கூட்டணி வச்சிருக்கிற எந்த கட்சியெல்லாம் மோசமான கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சின்னா எப்பேற்பட்ட கட்சி, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் எப்பேற்பட்ட சித்தாந்தம், அந்த சித்தாந்தத்தை படிச்சிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றான், கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்க எல்லாம், லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்க எல்லாம் நேரா எங்க ஆபீஸ்க்கு வாங்க, நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். சொல்லலாமா? அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு தைரியம் வருமா வராதா? கல்யாணம் பண்ற பிள்ளைங்களுக்கு சரி ரைட்டு, கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ்க்கு போனா நம்மளை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அந்த எண்ணம் வருமா வராதா? பாவம் அவங்க அப்பா அம்மா எல்லாம் கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து கடன் வாங்கி உழைச்சி இந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு இந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் காட்சி பண்ணணும்னு ஆசைப்பட்டு வச்சா இவன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கூப்பிடுறான். இதெல்லாம் நியாயமா? இந்த கட்சிகளுக்கெல்லாம் நீங்க ஓட்டு போடணுமா? இந்த கட்சிகளுக்கு நீங்க ஓட்டு போடணுமான்னு தயவுசெய்து யோசிச்சு பாருங்க. எந்த கட்சியும் சரியில்லை. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு கட்சி தலைவர் அவர் கோர்ட்டுக்கு போனாராம், போயிட்டு வெளியில வந்தாராம். அப்போ ஒரு ஸ்கூட்டருக்காரன் லைட்டா அந்த கார்ல லேசா பட்டுச்சான், அவ்வளவுதான். உடனே கீழே இறங்கி வந்தா தப்ப தப்ப வந்தா அந்த பைக்கில் வந்தவனை கிட்டத்தட்ட 50-60 பேர் சேர்ந்து அடிச்சுட்டு போறான். இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் இல்லை. இதே காரியத்தை தன்சிங் வண்டி இடிச்சிருந்தா இதே மாதிரி ஏற்றுக்கு வைக்கலாம்.
ஏத்துக்குவீங்களா? போலீஸ் ஏத்துக்குமா? இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. கொலை பண்றவன் ஜாலியா தெரியறான், ஒன்றும் இல்லை. யாருக்கு இன்னைக்கு பயமே இல்லாத போயிடுச்சு. ஏன்னா இந்த ஆட்சி லட்சணம். யாருக்கு பயம் இல்லை? போலீஸ்க்கு பயம் இல்லை. எல்லாம் போலீஸுக்கே பாதுகாப்பு கிடையாது. பொதுக்கூட்டத்தை போய் பாதுகாக்கிறதுக்கு போன ஒரு பொண்ணு, போலீஸ்கார பொண்ணு, திமுக காரன் கூட்டம், அந்த பொண்ணு பாதுகாப்புக்கு நிக்குது. வந்த திமுக காரன் அந்த பொண்ணுக்கு இடுப்பை கிள்ளிட்டு போறான். வந்த திமுக காரன் பாதுகாப்புக்கு நிக்குது, அந்த பொண்ணு ட்ரெஸ் போட்டு இடுப்பை கிள்ளிட்டு போறான். இந்த ஆட்சி வேணுமா உங்களுக்கு? தயவு செய்து நான் இங்க இருக்கிற தாய்மார்களை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேண்டி கேட்டுக்கிறேன். இனியும் நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா திமுக காரன் என்னென்ன பண்ணுவான் ஒன்றும் இல்லை, வேற எங்கேயும் போக வேண்டாம். இந்த பல்லாவரத்தில் ஒருத்தன் எம்எல்ஏ இருக்க தன்சிங்கன், எனக்கு பேச நேரம் இல்லை, நான் மைக்கை பிடிங்கிட்டேன். இல்லைன்னா அவர் பேசி விளாசிருப்பார், அவனை இங்கிலீஷ்லேயே திட்டிருப்பார். எங்கள் அண்ணா தன்சிங்க தமிழில் திட்ட மாட்டார், இங்கிலீஷில் தான் பேசியிருப்பார். அவ்வளவு டான் டான் பேசுகிறவர் அவர். நான் டைம் கொடுக்கல, நான் மைக்கை பிடிங்கிட்டேன். ஏன்னா லேடிஸ் எல்லாம் வந்திருக்கிறீங்க, இவன் ஆட்சி வேற நடக்குது, நீங்கள் பாதுகாப்பாக வீட்டுக்கு போகணுன்றதுக்காக நான் மைக்கை வாங்கிட்டேன். நான் சீக்கிரம் பேசிட்டு போகிறேன்ப்பா, பெண்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, உங்க வீடு போய் சேரணும், மைக்கை கொண்டாங்க. விட்டுருந்தா விளாசிருப்பாரு. இந்த பல்லாவரத்தில் ஒருத்தர் இருக்கிறான் மாவீரன், இந்த சொங்கி பையன் கருணாநிதி. அவனும் கருணாநிதி, இவனும் கருணாநிதி. இவன் பண்ண கொடுமை உங்களுக்கெல்லாம் தெரியும். அவனும் ஒரு மனுஷன் இன்னும் வீதியில ஃபுல்கை சட்டை போட்டுக்கிட்டு திரியறான் பாருங்க. அடேங்கப்பா, அந்த படத்தை பார்த்து அவன் பின்ன கூட ஒருத்தர் இருக்கான், குள்ள கத்திரிக்காய் மாதிரி ஒருத்தன் வருவான், குன்றத்தூர்லேருந்து வருவான் ஒருத்தன் குள்ள கத்திரிக்காய். அவன் பார்த்தீங்கன்னா குள்ள கத்திரிக்காய் அப்படியே கத்திரிக்காய் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படியே தான் இருப்பான் அவன். நீ ஆளை பாருங்க, அவன் ஆளை பார்த்தா அப்படி தான் இருப்பான். அவன் ரெண்டு பேர் வர்றானுங்க. நான் கேட்குறேன், இவனுங்களாம் ரோட்டில் நடக்கல மாட்டா நீங்களாம்? வெக்கமா இல்லை? சூடு சொரணை இல்லை உங்களுக்கெல்லாம்? உங்கள் வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு, அந்த பொண்ணை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி சூடு போட்டு அந்த பொண்ணு கண்ணு வீக்கம், முகம் வீக்கம், மூக்கு வீக்கம், அந்த பொண்ணு வெளியில வந்து நின்று நீங்க பண்ண அட்டூழியத்தெல்லாம் சொல்லி சந்தி சிரிச்சிச்சே. நீங்களாம் ரோட்ல நடக்கலாமா? நடமாடலாமா? ஒரு வேலை செய்யற பாப்பா, அது எதுக்கு வேலை செய்ய வருது? கஷ்டத்துக்கு, வயிற்று பொழப்புக்கு, வயிற்று பொழப்புக்கு வீட்டு வேலை செய்ய வருது. அந்த பொண்ணை பிடிச்சா வச்சிரு, இல்லைன்னா அமுச்சிடு, அவ்வளோதானே. சிம்பிள் லாஜிக்கு, சிம்பிள், முடிஞ்சு போச்சு. அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தி பாவம் அந்த பொண்ணு எல்லா பத்திரிக்கையில் வந்துச்சு, டிவியில் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. ஆனால் அவனும் மனுஷன் தான் ரோட்டில் நடக்கிறான். எம்எல்ஏன்ற 3 எழுத்தை வச்சுக்கிட்டு நிற்கிறான். அடுத்த தடவை வாடி அந்த 3 எழுத்து உனக்கு இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா அண்ணா திமுக தான் வரணும்னு நினைக்க மக்கள் எங்க பார்த்தாலும் ரொம்ப தீவிரமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க பார்த்தாலும் கோயிலுக்கு போனாலும் அந்த பேச்சு, பஸ்ல போனாலும் அந்த பேச்சு, எல்லா பேச்சும் எதை எடுத்தாலும் ஒண்ணு சொல்றானுங்க. நாங்க பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்குறோம், நாங்க பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்குறோம், பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கோம். உண்மைதான். 1000 ரூபாய் எப்படி கொடுத்தீங்க? எங்க அண்ணன் லோ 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 லோன்னு பேசுறாரு, போற இடத்துல எல்லாம் பேசுறாரு, சட்டசபையில பேசுறாரு, தெருவுல பேசுறாரு. எங்கடா 1000 கொடுக்கல, ஓட்டு வாங்கினீங்களே, ஏட்டா கொடுக்கல, ஏட்டா கொடுக்கல, ஏட்டா கொடுக்கலன்னு கேட்டாரு. கேட்டதுக்கு பிறகு ரோசம் வந்து இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் வந்துருமே அப்படின்னு சொல்லி இந்த 1000 ரூபாய் கொடுத்தானுங்க. அதை தான் எங்க அண்ணன் என்ன கேட்டாரு, 1000 ரூபாய் இப்ப கொடுத்துருக்கீங்களா நாய்ங்களா, நீங்க சொன்னது நாங்க ஜெயிச்சா கொடுப்போம்னு சொன்னீங்களே, ஜெயிச்சு 3 வருஷம் ஆச்சே கொடுக்கலையே, இந்த 3 வருஷத்து 1000த்தையும் சேர்த்தீங்கன்னா 3 12 36, 36,000 மரியாதையை வைகடான்னு கேட்டாரு எங்க அண்ணன். பெண்களுக்கு கொடுங்கடா அந்த பணத்தை என்னாரு. இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல. 1000 ரூபா கொடுத்துருக்கோம், 1000 ரூபா கொடுத்துருக்கோம். 1000 ரூபா எதுக்கு? 1000 ரூபா பேங்க்ல வருது. வந்த அன்றைக்கு புருஷங்கார் வர்றாரு. அன்னைக்கு மட்டும் தங்கமே வைரமே அப்படி கொஞ்சுவார். கொஞ்சிட்டு எங்கம்மா பணம் வந்துருச்சான்னு கேட்பாரு. உடனே சம்சாரம் இதுக்கு தான் கேட்டியா கோணி அப்படி இந்த அம்மா ஒரு அப்படியே ஒரு கொணட்டும். சரி அதெல்லாம் கணக்கிட்டு முதல்ல பணத்தை கொண்டா அப்படின்னு அவர் கேட்பாரு. கேட்டோடனேயே வேற வழி இல்லை, இவன் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த 1000த்தை அப்படி வாங்கிட்டு போயிடுவான். வாங்கிட்டு போய் எங்க போறான்? செந்தில் பாலாஜிக்கு பணம் கொடுக்க போறான். உங்ககிட்ட வாங்கின 1000த்தை செந்தில் பாலாஜிக்கு எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு போய் 300 ரூபாய் 400 ரூபாய் அந்த பாட்டில் சொல்லுண்ணா, நான் தெரியாம இருக்கேன், 300 ரூபாயா? அதுல வந்து சைட் டிஷ் வந்து 200 ரூபாய். அது போதை ஏறலைன்னா இன்னொரு பாட்டில் வாங்குவான், இன்னொரு சைட் டிஷ் வாங்குவான். சரியா போச்சு 1000 ரூபாய். வீட்டுக்கு தள்ளாடி தள்ளாடிட்டு வருவான். அப்பத்தான் இந்த அம்மா விளக்கமாத்த எடுத்து வச்சு நிற்கும். அட பாவி, 1000 ரூபாய் இப்படி கொண்டு போய் அவன் இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி வாங்குற மாதிரி வாங்கிட்டானே படுபாவின்னு உனக்கு 2 செருப்படி, உங்க அப்பனுக்கு 2 செருப்படி, புருஷனுக்கு 2 செருப்படி கிடைக்கும். நான் கேட்க விரும்புறேன், 1000 ரூபாயை நம்பி ஏமாறாதீங்க. 1000 ரூபாயை கொடுத்தா அந்த 1000 ரூபாயில ஒரு நாள் சந்தோஷமா பூ வாங்கி வச்சிருக்கீங்களா? எந்த பெண்ணாவது தான் பிள்ளைக்கு சாக்லேட் வாங்கி தருவீங்க, தான் பிள்ளைக்கு பிஸ்கட் வாங்கி தருவீங்க. ஆனா எந்த பெண்ணாவது ஒரே ஒரு முழம் பூ ஆசைக்கு வாங்கி வச்சிருப்பீங்களா? வச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா எப்பவுமே பெண்கள்னாலேயே தியாகம் பண்ணி பண்ணியே பழக்கப்பட்டவங்க தான் பெண்கள். எல்லா விதத்திலையும் தியாகம் பண்ணியிருப்போம். அந்த தியாகத்தினால புருஷன் கேட்டோடனே 1000 ரூபாய் கொடுத்து விட்டுறான், அவன் போயிடுறான். ஏன் சொல்றேன்னா, இந்த 1000 ரூபாய் 1000 ரூபான்றதே காட்டி இவனுக்கு எல்லாம் இப்ப மோசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி 1000 ரூபாய் உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறானுங்க. கரண்ட் பில் எவ்வளவு தெரியுமா? கரண்ட் பில்லு தஞ்சாவூர்ல ஒரு அம்மாவுக்கு 2.25 லட்சம் ரூபாய் கரண்ட் பில் வந்திருக்கு ஒரு அம்மாவுக்கு. இன்னொரு வீட்டுக்கு 1.25 கோடி ரூபாய் கரண்ட் பில் வந்திருக்கு. சாதாரணமா அந்த வீட்டுக்கு கரண்ட் பில் எவ்வளவு வரும்னா 6000 ரூபாய் வருமா? 6000 ரூபாய். 6000 ரூபாய் வர்ற அம்மாவுக்கு 1.5 லட்சம். 10,000 ரூபாய் வர்ற வீட்டுக்கு 1.5 கோடி ரூபாய் பில்லு போயிருக்கு. அந்த அம்மாவுக்கு அப்படி மூச்சு நின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இவ்வளவு பில்லு வந்திருக்கேன்னு, எப்பவும் நமக்கு கம்மியா தானே வரும், இப்படி வந்திருக்கேன்னு போனா இபியில மிஸ்டேக் ஆயிடுச்சான். அவன் சொல்றான், அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், இபி மந்திரியை மாத்திருக்கணும். ஏன்னா 1.25 கோடி எங்க இருக்கு, 6000 ரூபாய் எங்க இருக்கு, இப்படி இவ்வளவு தில்லுமுள்ளு பண்றீங்களே நியாயமா? கோடிக்கணக்கில் பில்லு வரும். ஒரு பெரிய கம்பெனி, நல்ல டிவிஎஸ், இப்படி கம்பெனி இருந்து பில்லு வந்திருந்தா பரவாயில்ல. ஆனா ஒரு வீட்டுக்கு, ஒரு கடை வச்சிருக்கிற வீட்டுக்கு 1000 ரூபாய் வர்றவங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6-7 மடங்கு அப்படியே ஏற்றப்பட்டு மின்சார கட்டணத்தை கொடுக்க முடியாம தமிழ்நாட்டு மக்கள் தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அதே மாதிரி ரேஷன் பொருள்ன்றது மிக மிக முக்கியமான விஷயம். அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். பொங்கலுக்கு காசு கொடுத்தாரு, 14 வகையான பொருள் கொடுத்தாரு. உங்களுக்கு எல்லாம் தெரியும். 2500 ரூபா கொடுத்தாரு, 14 வகையான பொருள். நேராக கார்டு எடுத்துட்டு போனீங்க, கடைக்கு போனீங்க, ஒரு சீலை போட்டாங்க, அப்படியே பொருளை வாங்கினீங்க, வீட்டுக்கு வந்துட்டீங்க. ஆனால் இப்போ இந்த 1000 ரூபாய் வாங்குறதுக்கே சைக்கிள் இருக்கக்கூடாதான் வீட்டில். உண்மை, சிரிப்புக்கு சொல்லலை. சைக்கிள் இருந்தா 1000 ரூபாய் கிடையாது. கல்லு வீடா இருந்தா 1000 ரூபாய் கிடையாது. எல்லாம் போட்டிருக்கான் சிஸ்டம். இந்த 1000 ரூபாயை வாங்குறதுக்கு சைக்கிள் வச்சுக்க கூடாதான். எப்படிடா போறது வேலைக்கு? பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும். எங்க அம்மா ஸ்கூட்டி கொடுத்துருக்காங்க ஏழை பிள்ளைங்களுக்கு. அந்த ஸ்கூட்டி இருந்தா நீங்க 1000 ரூபாய் கொடுக்க மாட்டீங்களா? நான் கேட்க விரும்புறேன். ரேஷன்ல சர்க்கரை கொடுத்தானா கோதுமை கொடுக்க மாட்டேன்றான், கோதுமை கொடுத்தானா பாமாயில் கொடுக்க மாட்டேன்றான். எல்லாம் இருந்தா கூட என்ன சொல்றான் தெரியுமா? டீ தூள் வாங்குறியா, சர்க்கரை தர்றேன். சோப்பு வாங்குறியா, என்ன சோப்பு? இந்த காதி சோப்பு. அது கூட ஒரு லக்ஸ் கொடுக்க மாட்டேன்றான், ஒரு ஹமாம் கொடுக்க மாட்டேன்றான். அது பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு, காதி சோப்பு, இந்த சோப்பு வாங்குறியா, இந்த சோப்பு வாங்கினா நான் உனக்கு இது தர்றேன், பாமாயில் தர்றேன், மண்ணெண்ணெய் தர்றேன், இதெல்லாம் கண்டிஷன் போடுறான். ரேஷன் கடையில் வாங்குறதுக்கு இவங்கிட்ட டீ தூள் வாங்கணுமா, சோப்பு? ரேஷன் பொருள்ன்றது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு தரக்கூடிய பொருள். 20 கிலோ அரிசி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்தாரு. அப்படி தலையில தூக்கி வச்சுட்டு போனாங்க.
அம்மா மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, ஃபேன் கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இந்த கண்டிஷன்லாம் போட்டாங்களா? இந்த கண்டிஷன்லாம் போட்டாங்களா? இல்ல, எல்லாம் தாராளமா கொடுத்தாங்க. ரேஷன் கார்டு, குடும்ப தலைவர் யாருன்னு பார்ப்பாங்க, அவ்வளவுதான், கையெழுத்து போடுங்க, சீலை குத்து போயிட்டே இரு. இதானே நடந்துச்சு. இன்றைக்கு என்ன, இது வாங்கினா இது தருவேன், இது வாங்கினா இது தருவேன்னா, தயவு செய்து இந்த சர்க்கஸ் வித்தையெல்லாம் காட்டிட்டு இருக்கானுங்க திமுக காரனுங்க. எல்லாம் சர்க்கஸ் வித்தை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் பேச்சு பார்த்தீங்கன்னா பகுமான பேச்சு. இந்த திமுகவை அசைக்க முடியாது, அசைக்க முடியாது, அசைக்க முடியாதுன்றான். அப்புறம் ஏன்டா டப்பா டப்பாவா தூக்கிட்டு ஊர் ஊரா போறீங்க? எல்லாம் கொடுக்குறானுங்களா, டப்பா கொடுக்குறானுங்களா வீடு வீடா? டப்பாவை தூக்கிட்டு ஏன்டா போறீங்க? உங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்குல்ல, உங்களுக்கு தான் மக்கள் ஏத்துக்கிறாங்கல்ல, அப்புறம் ஏன்டா போறீங்க டப்பாவை தூக்கிட்டு? ஒருத்தன் கேரியரை தூக்கிட்டு போறான், ஒருத்தன் ஹாட் பாக்ஸை தூக்கிட்டு போறான், ஒருத்தன் தட்டை தூக்கிட்டு போறான். ஏன்டா போறீங்க? உங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்குல்ல, மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கல்ல. இனிமே போனா உங்களுக்கு இருக்கு, எல்லாம் செமையா இருக்கு. அதை விட பெரிய வேடிக்கை, நிர்வாக சீர்கேடுன்றது ரொம்ப மோசமா போயிடுச்சு. எல்லா ரோடும் ஒன்றும் இல்லை. இந்த பல்லாவரத்திலிருந்து அனகாபுத்தூர் போறதுக்குள்ள நம்ம படுற பாடு இருக்கு பாருங்க, பயங்கர பாடு. கிட்டத்தட்ட இங்கிருந்து அனகாபுத்தூர் போறதுக்கே 1 மணி நேரம் ஆகுது. பல்லாவரம் சிக்னல்ல இருந்து அனகாபுத்தூர் போறதுக்கு அவ்வளவு போக்குவரத்து நெரிசல். இதுல பள்ளம் தோண்டி போட்டுறானுங்க. மழை வந்தா முழங்கால் அளவுக்கு தண்ணி நிக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பண்ணி வச்சுட்டானுங்களாம். எல்லாம் சரியா வச்சாச்சான். எதுவுமே சரியில்லை. திமுக ஆட்சியில அம்மா என்னென்ன செஞ்சாங்களோ எல்லாத்தையும் நிறுத்திட்டான். அம்மா உணவகத்தை நிறுத்திட்டான், தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டான், எல்லாம் அம்மா கொடுத்த ஸ்கூட்டியை நிறுத்திட்டான், அம்மா கொடுத்த சைக்கிளை நிறுத்திட்டான், அம்மா கொடுத்த மிக்சியை நிறுத்திட்டான், அம்மா கொடுத்த கிரைண்டரை நிறுத்திட்டான், அம்மா கொடுத்த ஃபேனை நிறுத்திட்டான், எல்லாத்தையும் நிறுத்திட்டான். நிறுத்திட்டு எல்லாம் அம்மா ஒரு வீட்டுக்கு அம்மா சம்பந்தப்பட்ட பொருள் ஒன்னாவது இருந்துச்சு. ஒரு வீட்டில் கிரைண்டர் இருந்துச்சுன்னா ஒரு வீட்டில் லேப்டாப் இருக்கும், ஒரு வீட்டில் சைக்கிள் இருக்கும், ஒரு வீட்டில் டிவி இருக்கும், இல்லைன்னா ஒரு வீட்டில் இருக்கிறவங்க ஓஏபி பென்ஷன் வாங்குவாங்க. ஒரு வீட்டிலேயாவது அம்மாவுடைய நலத்திட்டம் இருக்கும். அண்ணன் எடப்பாடியார் அப்படியே அதை அப்படியே செயல்படுத்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு எல்லாத்தையும் நிறுத்திட்டு எல்லாத்தையும் நிறுத்தியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மந்திரிங்க பேட்டி கொடுக்கறதுல பிரமாதமாக பேட்டி மன்னனுங்க தான். எல்லாம் பேட்டி, ஊழலே கிடையாது, நாங்கள் சுத்தமான ஆட்சி நடத்துறோன்றானுங்க. சுத்தமான ஆட்சி எல்லாம் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இன்னைக்கு மோசமான நிலையில கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு திமுக ஆட்சி.
ஆக கோமா ஸ்டேஜுக்கு போயிருக்கக்கூடிய திமுக ஆட்சியை தயவு செய்து நீங்க எல்லாருமே அப்படியே படுக்க வச்சு மூடிட்டு அடுத்து அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் தமிழ்நாட்டில் அம்மா ஆட்சியை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்த நல்லாட்சியை அண்ணன் எடப்பாடியார் ஒருவரால் தான் தர முடியும் என்கிற நம்பிக்கை வைத்து நீங்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.